அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நின்றால் திருவேங்கடமாம், ஒரு நொடி பொழுதேனும் திருமலையில் நின்றுவிடு. கிடந்தால் ரங்கமாம், அரங்கநாதனை ஒரு நொடியேனும் கிடந்து வலம் வந்துவிடு. அமர்ந்தால் கட்சியாம், காஞ்சி மாநகரில் ஒரு நொடியேனும் அமர்ந்திருந்து வரதனை அனுபவி. விழுந்தால் கோட்டையாம், மேலக்கோட்டை நாராயணனை ஒரு நொடியேனும் விழுந்து நமஸ்கரி. தொழுதால் அமுதமாம், குழந்தை சாரங்கபாணியை ஒரு நொடி பொழுதேனும் வணங்கிவிடு. அழுதால் கடிகையாம், திருக்கடிகை அக்கார கனியை நினைத்து ஆனந்த கண்ணீரில் நனை ஒரு நொடியேனும். நினைத்தால் பூரியாம், பூரி ஜெகநாதனை ஒரு நொடியேனும் நினைத்துவிடு. நடந்தால் துவாரகையாம், துவாரகபுரியில் ஒரு நொடியேனும் நடந்து செல். இருந்தால் குருவாயூராம், குருவாயூரில் ஒரு நொடியேனும் தங்கிவிடு. இறந்தால் பத்மநாபமாம், இறந்துவிட்டால் அனந்தபுரத்தில் இறந்துவிடு. அலைந்தால் உடுப்பியாம், பேய் போல அலைந்தாலும் உடுப்பில் அலை. சேர்ந்தால் பாண்டுரங்கமாம், சேர்ந்தால் பாண்டுரங்கம் திருவடியை. புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை தரிசனம் செய்து பலம் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.